கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கிருபையாய் தந்திருக்கிறார். கடந்த மாதமெல்லாம் கர்த்தர் நம்மை காத்தி வாண்டிலே இந்த ஜூன் மாதத்தை காணும்படி ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் உங்களுக்காக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, வழிநடத்தலுக்காக ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபம் செய்யலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் யார்? நம்முடைய தேவன் யார்? அவர் குறைவுகளை நிறைவாக்குகிறவர், குறைவுகளை நிறைவாக்குகிறவர். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் கூட உடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல விதங்களிலே பலவிதமான குறைவுகளோடு கூட ஒரு வேளை நீங்கள் இருக்கலாம். அது எந்த குறைவானாலும் சரி, கர்த்தர் நிறைவாக்குவார், நிறைவாக்குவார். ஆம், லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். அங்கே ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். இளைய குமாரன் தன் தகப்பனிடத்தில் அந்த ஆஸ்திகளை எல்லாம், சொத்தெல்லாம் வாங்கி கொண்டு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் செலவழித்து போட்டான். அங்கே லூக்கா 15ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவன் குறைவுபட தொடங்கி அவன் எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது குறைவுள்ளவனாய் அங்கே இருந்த ஒரு மனிதனிடத்தில் வேலைக்கு போகிறான். அந்த மனிதன் இந்த இளைய குமாரனை தன் வீட்டில் இருக்கிறதான பன்றிகளை மேய்க்கும்படியாக அனுப்புகிறான். என்ன நடந்தது? இப்பொழுது அந்த பன்றிகளுக்கு போடுகிற தவிட்டினால் தன்னுடைய வயிற்றை நிரப்ப இந்த இளைய குமாரன் ஆசையாக இருக்கிறான். அதை கூட ஒருவரும் அவனுக்கு கொடுக்கவில்லை. இவ்விதமாய் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது குறைவுள்ளவனாய் இருக்கிறான். ஆகாரத்துக்கு குறைவு, வஸ்திரத்துக்கு குறைவு, இப்பொழுது சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து குறைவுள்ளவனாயிருந்தான். ஆனால் அடுத்து அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது இழந்து போன எல்லாவற்றையும் அவன் மீண்டும் பெற்றுக்கொண்டதை, அந்த அவனுடைய வாழ்க்கையில் அந்த குறைவு நிறைவானதையும் பார்க்கிறோம். எப்படி அவனுடைய வாழ்க்கையில் அந்த குறைவு நிறைவானது? ஒரு நாளிலே அவனுக்கு புத்தி தெளிந்தது, புத்தி தெளிந்தது. அப்பொழுது அவன் யோசிக்கிறான், சிந்திக்கிறான், நான் இவ்விதமாக சாப்பாடு கூட கஷ்டப்படுகிறேனே, என்னுடைய தகப்பன் வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்கள் கூட பூர்த்தியாய் சாப்பிடுகிறார்களே, எனவே நான் எழுந்து என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போவேன் என்று சொல்லி இவ்விதமாய் ஒரு தீர்மானம் எடுக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த குறைவு நிறைவானதுக்கு முதலாவது அவன் தன்னை குறித்த அறிகிறான். தான் என்ன நிலைமையில் இருக்கிறேன், நான் ஏன் இப்படி கஷ்டப்படணும், நான் ஏன் இப்படி வேதனைப்படணும், நான் ஏன் இப்படி குறைவோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி தன்னை முதலாவது அவன் சோதித்து பார்க்கிறான். தன்னை குறித்த அறிவு அவனுக்குள்ளே உண்டாகிறது. நான் எப்படி இருந்தேன், எவ்விதமாக இருந்தேன், இன்றைக்கு இவ்விதமாக இருக்கிறேன், ஒரு அறிவு. ரெண்டாவது, தன்னுடைய தகப்பனை குறித்த அறிவு அவனுக்குள்ளே வந்தது. தன்னுடைய தகப்பன் யார்? அவர் மிகவும் செல்வ சீமான், அவரிடத்தில் எல்லாம் இருக்கிறது. என் தகப்பன் மிகுந்த பணக்காரர். அவனுக்குள்ளே தன் தகப்பனை குறித்த ஒரு அறிவு உண்டாகிறது. மாத்திரமல்ல, தன்னுடைய தகப்பன் அன்புள்ளவர், அவர் தாராளமாய் கொடுக்கிறவர். அவருடைய வீட்டில் வேலை பார்க்கிற வேலைக்காரர்களுக்கு கூட குறைவு இல்லை. அங்கே அந்த வேலைக்காரர்கள் கூட திருப்தியாய் சாப்பிடுகிறார்கள், திருப்தியாய் சாப்பிடுகிறார்கள். எனவே தன்னுடைய தகப்பன் அவர் மிக பெரும் செல்வந்தர் மாத்திரமல்ல, அவர் தாராளமாய் கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அந்த தகப்பன் மன்னிக்கிறவர். அந்த தகப்பன் நிச்சயமாய் என்னை சேர்த்து கொள்வார், அவர் இரக்கமுள்ளவர். இப்படி தகப்பனை குறித்ததான ஒரு அறிவு அவனுக்குள்ளே இருந்தது. எனவே அவன் மீண்டும் திரும்ப தகப்பனிடத்திலே போகிறான். அங்கே அவனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறுவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கும் ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அவரை குறித்தான் பவுல் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். தேவன் யார்? மிக பெரும் செல்வந்தர், மிக பெரும் செல்வந்தர். நம்முடைய பரம தகப்பன் மிக பெரும் செல்வந்தராயிருக்கிறார், செல்வந்தராயிருக்கிறார். அன்பானவர்களே, எனவே அவர் செல்வந்தராய் இருப்பது மாத்திரமல்ல, அந்த தகப்பன் தம்மிடத்திலே வருகிறவர்களை புறம்பே தள்ளாதவர், தம்மிடத்திலே வருகிறவர்களுக்கு உதவி செய்கிறவர், தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் இரக்கம் செய்கிறவர். இந்த காலவெளியில் நீங்களும் நானும் கூட அன்பானவர்களே, அந்த பரம தகப்பனை நாம் நோக்கி பார்ப்போம். பரம தகப்பனை நோக்கி பார்ப்போம். அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்குறவராக இருக்கிறார். ஒருவேளை பொருளாதாரத்திலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீங்களா? பொருளாதாரத்திலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீங்களா? சில வறுமையிலும் கஷ்டத்திலும் கடன் பிரச்சனையிலும் இருக்கிறீர்களா? அன்பானவர்களே, கர்த்தரிடத்திலே வருவோம். ஒருவேளை இந்த கடன் பிரச்சனைக்கு, இந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம்? நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை சில நேரங்களில் நம்முடைய தவறுகளினால, நம்முடைய கீழ்ப்படியாமையினால அல்லது நம்முடைய பாவத்தினால அல்லது தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை நாம் செய்ததினால இப்படிப்பட்டதான கஷ்டமும் வறுமையும் துன்பமும் கடன் பிரச்சனையும் ஒருவேளை நமக்கு வந்ததா? இதை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆராய்ந்து பார்ப்பது மாத்திரமல்ல, தேவ சமூகத்தில் சென்று அதை அறிக்கையிடுவோம். அன்றைக்கு இளையகுமாரன் அப்படித்தான் செய்தான். என் தகப்பனத்துக்கு போவேன், தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய பிள்ளை என்று சொல்வதற்கு நான் பாத்திரன் அல்ல, என்னை மன்னித்து விடு என்று சொல்லி என் பாவத்தை அறிக்கையிடுவேன் என்று சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த குறைவுகள் நம்முடைய மதியினத்தினால, நம்முடைய தவறுதலினால அல்லது நம்முடைய கீழ்ப்படியாமையினால, சில நேரங்களில் ஆண்டவரிடத்தில் சித்தமில்லாதபடிக்கு நாம் சில காரியங்களை செய்தபடினாலே ஒருவேளை சில கடன் பிரச்சனைகளுக்குள்ளே நாம் வந்திருக்கலாம், சில குறைவு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கலாம். போகட்டும், நாம் கர்த்தருடைய சமூகத்திலே சென்று கர்த்தாவே என்னுடைய தவறை மன்னியும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது கட்டாயம் அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். கட்டாயம் அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை ஆரோக்கியத்தில் நீங்கள் குறைவுள்ளவளாக இருக்கிறீர்களா? சரீரத்தில் பலவீனமுள்ளவளாக இருக்கிறீர்களா? இன்றைக்கும் நம்மை சுகப்படுத்தி நம்மை பலப்படுத்தி நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்க, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற அந்த குறைவை நிறைவாக்கி பூரண சுகத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று வைத்தியர்களுக்கு கொடுத்தும் ஒருவனாலும் சுகமாக்க முடியவில்லை. இயேசுவிடத்திலே வந்தபோது ஆண்டவர் இமைப்பொழுதிலே அவளை சுகமாக்கினாரே. 38 வருஷம் வியாதியாய் கிடந்தவனை சுகமாக்கின ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் சில பலவீனத்தோடு கூட இருக்கிறீங்களா? வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? ஆரோக்கியத்தில் குறைவாக இருக்கிறீங்களா? இந்த காலவேளையில் கர்த்தர் நம்மை தொட்டு சுகமாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, என்ன குறைவாக இருந்தாலும் சரி, ஒருவேளை ஞான குறைவாக இருக்கலாம். ஓ கர்த்தாவே, எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி படிக்கணும்னு தெரியல, குடும்பத்தை நடத்துவதற்கு எனக்கு ஞானம் இல்லை, இந்த தொழிலை செய்ய இந்த வேலையை செய்ய நான் ஞானமற்றவனாக இருக்கிறேன் என்று ஒருவேளை ஞானத்தில் குறைவுள்ளவளாக இருக்கிறீர்களா? இந்த காலவேளை கர்த்தாவே எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி கேட்டார். அவர் தம்முடைய ஞானத்தினால் நம்மை நிரப்புவார். அவரே ஞானம், அவரே அறிவு. ஆம் பிரியமானவர்களே, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. அன்றைக்கு சாலமோன் தனக்கு ஞானம் வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டபோது ஆண்டவர் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். இந்த காலவெல்ல ஒருவேளை அந்த விசேஷத்தை ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பார். தேவனை அறியக்கூடிய அறிவிலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்களா?
ஆண்டவரிடத்தில் கேட்போம், கர்த்தாவே உம்மை அறியக்கூடிய அறிவு எனக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய வேதத்தில் இருக்கிற மகத்துவங்களை நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய சத்தியத்தை அறியக்கூடிய அறிவிலே நான் வளர வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் அவரை அறியக்கூடிய அறிவிலே கர்த்தர் நமக்கு இன்னும் விருத்தியை கொடுப்பார். அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாக்குவார். இந்த காலவல்ல எந்த காரியத்திலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்கள் அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். இந்த கால வேளையில் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இந்த மாதத்தில் உங்களுடைய தேவைகள் அநேகமாக இருக்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கலாம். அன்பானவர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், கர்த்தர் யார்? நம்முடைய தேவைகளை பார்க்கிலும் அவர் பெரியவராயிருக்கிறார். என் தேவன் என்னுடைய தேவைகளை பார்க்கிலும் பெரியவர். அவர் செல்வ சீமான், அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர். அவர்தான் நம்முடைய தகப்பன். எனவே நம்முடைய தேவைகள் நமக்கு பெரிதாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய தேவைகளை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். இது எப்படி நடக்கும்? இது எப்படி வரும்? இந்த காரியம் எப்படி நடக்கும்? இந்த மாதத்தில் நிறைய தேவைகள் இருக்குதே. அன்பானவர்களே, ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று தீர்க்கதரிசி சொன்னது போலவே நடந்தது. எங்கிருந்து வரும், எப்படி வரும் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஜெபிப்போம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி விட்டார். இந்த கால வேளையில் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்ப்போம், அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறையும் மாறும். இந்த மாதம் குறைவு நிறைவாகிற மாறும். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்கிற மாதம். கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த காலவேளையில் நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவர் கொடுத்த இந்த புதிய மாதத்துக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கடந்த மாதமெல்லாம் காத்தீரே, இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். பிலிப்பியர் 4:19 படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார் என்ற வார்த்தையின்படி உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா குறைவையும் நிறைவாக்கும் ஆண்டவரே. பொருளாதாரத்தில் இருக்கிற குறைவு மாறட்டும்ப்பா, சரீரத்தில் இருக்கிற குறைவுகள் மாறட்டும் ஆண்டவரே. ஒருவேளை ஞான குறைவாக இருந்தாலும், உண்மை அறியக்கூடிய அறிவிலே குறைவுள்ளவளாக இருந்தாலும், எந்தெந்த குறைவு இருக்குதோ என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த மாதத்தில் ஒரு குறைவில்லாதபடி நடத்தும், ஒரு குறைவில்லாதபடி.
தேவைகள் ஏராளமாக இருக்கலாம், தேவைகள் பெரிதாக இருக்கலாம். ஆண்டவரே, தேவைகளை பார்க்கிலும் கர்த்தாவே நீர் பெரியவராயிருக்கிறீரப்பா. வானத்தின் பலகணிகளை திறந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும். இந்த புதிய கல்வி ஆண்டிலே படிக்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து தெய்வீக ஞானத்தை தந்து தேவையெல்லாம் அற்புதமாய் சந்தித்து நடத்தும். தேசத்தையும் 144 கோடிக்கும் அதிகமான மக்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். தேசமெங்கிலும் தேவனுடைய நாமம் மகிமை பெறட்டும். எல்லா பரிசுத்தவான்களையும் ஊழியர்களையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு அன்பான நம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து குறைவெல்லாம் நிறைவாக்கும், குறைவெல்லாம் நிறைவாக்கும், ஆச்சரியமாய் நடத்தும், ஆசீர்வதியும், உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குறைவுகளெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.